புளோரிடாவில் ஒரு மாளிகை, அப்புறம் நியூ மெக்சிகோவில் ஒரு பண்ணை, அப்புறம் ஒரு ஐலாண்டு, இந்த மாதிரி நிறைய ஒரு பெரிய செல்வந்தராக நிறைய பேரோட பழக்கத்தில் நிறைய பேர் கூட ஒரு நட்பு ரீதியாக பழக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கார். குறிப்பாக அதில் நான் சொன்ன அந்த ஐலாண்ட் இருக்குல்ல, அதுதான் முக்கியமான ஒன்று. என்ன அந்த ஐலாண்டில் முக்கியமான ஒன்றுன்னா, அங்கே தான் எப்ஸ்டீனோடைய நிறைய வேலைகள், அதாவது நிறைய இல்லீகலான பிஸ்னஸ்லாம் அங்கே நடக்கு. அங்கே தான் குறிப்பாக நிறைய அந்த 18 வயசு கீழே உள்ள குழந்தைகளை, சிறுமிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு அவங்கள அந்த தொழிலுக்காக கட்டாயப்படுத்தி வேலை பார்க்க வச்சு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி அவர் மேலே மேலே பண்ணுறாரு. இதுக்கு இவருக்கு உடந்தையா இருந்தது யார் அப்படின்னா, அதுவும் ஒரு பெண்ணு தான். இந்த விஷயந்தான் எல்லாருமே ஆச்சரியப்பட வைக்குது. என்ன அப்படின்னா, நிறைய பெண்களுடன் epstein அவருக்கு பழக்கம் இருந்தாலும் யாரையுமே அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கல. ஆனால் ஒரே ஒரு பெண் கூட மட்டும் பழக்கம் இருந்துச்சு. அவருமே அவர் ஒரு சிறந்த ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிறது சொல்கிறாரு. 2019ஆம் ஆண்டு வந்து epstein இறந்துடுறாரு.